ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, இது லாஸ்ட்டு சனிக்கிழமை அன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த டே ஃபுல்லாக எப்படி போச்சு அப்படிங்கிறத நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி வந்து வெற்றிக்குட்டியோட ஆனுவல் டே ஃபங்க்ஷன் வந்து இருந்தது. அது இதில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நல்லாயிருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அன்றைக்கி காலையில் வீட்டு வேலைகள் எல்லாமே வந்து முடிச்சதுக்கப்புறமா நானும் சாதனாவும் அவளுடைய ஸ்கூலுக்கு தான் வந்து வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து ஆனுவல் எக்ஸாம் ரிசல்ட் வந்து கொடுக்குறாங்க. நானும் சாதனா தான் வந்தோம். சாதனா அப்பால் வந்து வர முடியல. ஏன்னா ஈவினிங் வந்து வெற்றிக்குட்டிக்கு ஆனுவல் டே ஃபங்க்ஷன் இருக்குதுங்கிறனால ஏதாவது ஒன்றுத்துக்கு தான் வந்து வர முடியுன்ட்டாங்க. அதனால் சாதனா குட்டியை கூட்டிகிட்டு நான் வந்து ஸ்கூலுக்கு வந்திருந்தேன். இந்த டைம் வந்து ஆனுவல் எக்ஸாமில் வந்து சாதனா ரொம்ப நல்ல மார்க் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. லாஸ்ட் எக்ஸாமோட இந்த எக்ஸாமில் வந்து நல்ல மார்க் வந்து எடுத்திருந்தேன். எல்லாத்துலேயுமே 90க்கு மேலே வந்துடும்னு சொன்னால் சயின்ஸ்லேயும் மேக்ஸில் மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. மற்றபடி எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. அவளும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. சாதனா பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு தாங்க. இந்த இப்போ லாக்டவுனில் வந்து தான் கொஞ்சம் டல் ஆகிட்டேன். இப்போ வந்து பழையபடி வந்து பிக்கப் ஆக ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவள் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டு தானே, எதுக்கு டியூஷன் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவளுக்கு நான் மெயினாக டியூஷன் போட்டது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸுக்கும் ஹிந்தி வந்து எக்ஸாம் எழுதுகிறேன், ரெண்டுத்துக்காக மட்டும்தான் நான் டியூஷன் போட்டிருக்கேன். மற்றது வந்து அவளவே வந்து படிச்சுப்பான். மேக்ஸ் எனக்கு சுத்தமாகவே வந்து வராதுங்க. நான் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் மேக்ஸ் ரொம்ப கம்மி மார்க் தான் வந்து வாங்குவேன். அதுவும் சிபிஎஸ்சி சிலபஸ் எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குது. அதனால தான் மேக்ஸிமம் அதுக்காக தான் மெயினாக நான் டியூஷன் போட்டது. ஒரு 5th வரைக்கும் நான் மேனேஜ் பண்ணி சொல்லி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அவளை டியூஷன் போட்டாச்சு. அப்புறம் ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா மார்க் ஷீட்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நேராக அவளை கூட்டிகிட்டு கடைக்கு தான் வந்திருந்தோம். அவள் நல்ல மார்க் வாங்கினதுனால மேக்ஸிமம் அவளுக்கு வந்து அவள் கேட்குறத வாங்கி தரேன்னு வந்து சொல்லியிருந்தேன். அவள் இப்போ வேணாமா, நான் ஊருக்கு போயிட்டு வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ எதுக்காக வந்து நாங்கள் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஊருக்கு போகிறதுனால என்னோட நாத்தனார் பொண்ணை நான் வீடியோவில் நிறைய டைம் காமிச்சிருப்பேன். கொஞ்சம் பப்ளியாக நல்லா இருப்பா இல்லைங்களா. அவளுக்கு வந்து மார்ச் 30 வந்து பர்த்டே வருது. ஊருக்கு போகிறா. அந்த டைமில் அவ அங்கே தான் இருப்பாள். சரி, ரொம்ப ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸுங்கிறதுனால சரி அவளுக்கு எதாவது கிஃப்ட் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அது வாங்குறதுக்காக தான் வந்தோம். இந்த இயர் கரெக்டாக அவள் பர்த்டே டைமில் வந்து அவள் அங்கே இருக்கிற மாதிரி இருக்கிறனால கிஃப்ட் வாங்கிட்டு போகிறான். மற்றதெல்லாம் வந்து பார்த்தோம், எனக்கு அவளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. அப்புறம் நானே வந்து பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட்டு என்னோடய ஃப்ரெண்டு பொண்ணுக்கு பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் வாங்கினேன் இல்லைங்களா, இந்த மல்டி பர்பஸ் பாக்ஸ், அதாவது இந்த நட்ஸு ஆக்சசரிஸ்லாம் போட்டு வைக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் வாங்கினாங்க இல்லைங்களா, வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன். அதுதான் திருப்பி வந்து அதே தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. நாத்தனார் பொண்ணு நிறைய வந்து ஆக்சசரிஸ் நிறைய வச்சுருப்பா, அவள் நிறைய வாங்குவா, அதுக்கு அவள் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு அதே திருப்பி வாங்கிட்டோம். வாங்கி பேக்லாம் பண்ணல, அவள் வீட்டில் வந்து நானே பேக் பண்ணி கொடுத்துக்கிறேம்மா, கிஃப்ட்டு பேக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஷீட்டு அதுக்குள்ள லேபிள் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். கிஃப்ட் பேக் பண்ணுறதுக்கு அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் டைமும் இல்லை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து மதியம் வந்து சாப்பிட்டுட்டு உடனே வந்து ரெடியாகி வெற்றிக்குட்டியை வந்து ஒரு 2 மணிக்கெலாம் வந்து ஸ்கூலில் கொண்டு வந்து விட சொல்லியிருக்காங்க. அதான் ஸ்கூலில் இல்லை, ஆனுவல் டே நடக்கிற இடத்துல கொண்டு வந்து விட சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து கடகடன் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவள் நாளைக்கு வந்து அங்கே பாட்டிக்கிட்ட ஊருக்கு கிளம்புறேன். அதுக்கு ட்ரெஸ்ஸில் வந்து 2-3 நாளாக எடுத்து வைடா வைடா என்ன கேட்கவே இல்லை. நான் ஊருக்கு போகிறதுக்கு முதல் நாள் தான் எடுத்து வைப்பேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் அது வந்ததுமே அவள் எடுத்து வச்சுட்டு அவள் அப்புறம் அங்கே கடையில் அவளுக்கு தேவையான திங்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கேட்டிருந்தேன். நெயில் பாலிஷு, மெஹந்தி, அதுக்கப்புறம் வந்து அவள் என்ன 2-3 திங்ஸ் வாங்கணும்னு சொன்னா அதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். இப்படி அங்கே போனால் அவளுக்கு வந்து டேட் வந்துடும். அதுக்கு தேவையான பேடு எல்லாமே வந்து வாங்கி கொடுத்துட்டேன். ஏன்னா அங்கே போய் வந்து கேட்கறதுக்கு அவளுக்கு சங்கடமாக இருக்குங்கனால அவளுக்கு என்ன தேவையோ எல்லாமே வந்து வாங்கி கொடுத்துட்டேன். அப்புறம் அவளுக்கு வந்து நல்ல மார்க் எடுத்ததுனால அவள் கேட்ட ஐஸ்கிரீமே வந்து வாங்கி கொடுத்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டேன். அவள் இன்னொன்று வந்து கேட்டிருக்கிறா, அவள் நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வாங்கி கொடுங்கம்மா, உங்கள் சேலரி வந்ததுக்கப்புறம் வாங்கி கொடுங்கம்மான்னு வந்து சொல்லியிருக்கிறேன். அவள் வாங்கி கொடுக்கும்போது கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். அது அவளோட ரொம்ப நாள் ஆசை. அது சாதனா குட்டிக்கு வந்து மெஹந்தி போட்டுக்கிறதுக்கும் பிடிக்கும், மற்றவங்களுக்கு போட்டு விடவும் ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் 2 வேணும்னு சொல்லி வாங்கிட்டா ஊரில் போய் பாட்டிக்கு போட்டு விட போகிறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவள் கையில் போட்டிருந்த அந்த நெயில் கலர் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வச்சு பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தா. இப்போதைக்கு ஹால் மட்டும்தாங்க கொஞ்சம் அப்படி இப்படிமா தான் இருக்குது. ஏன்னா அவள் ட்ரெஸ்லாம் வந்து பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். இதெல்லாமே ஓரளவு வந்து கொஞ்சம் வீடை க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனால் தான் வந்து ஆனுவல் டே முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாலும் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக வந்து இருக்கலாங்க. இல்லாட்டினா அப்படி அப்படியே போட்டுட்டு போயிட்டோம்னா வந்து திருப்பி அந்த வேலையை நாம தான் வந்து பண்ணணும். கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து அதாவது ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு வந்து ரெடி ஆயாச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் எடுத்த ஃபோட்டோஸ் தான் அதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். சாதனா குட்டி 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தாங்க. லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லி வச்ச பேரும் 3 பேருமே வந்து எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் தாங்க இருந்தோம். அதேமாதிரி இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 3 பேரும் ப்ளூ கலரில் இருந்தோம். பார்க்கவே நல்லா இருந்தது. அந்த ஃபோட்டோஸும் லாஸ்ட் இயர் எடுத்த ஃபோட்டோஸும் இதில் வந்து காமிச்சிருந்தேன். சாதனா அந்த ஃபேஸ்க்கு அந்த ஒரு பேக் ரெடி பண்ணி போட்டிருந்தான் இல்லைங்களா, தொடர்ந்து ஒரு 3 நாளாகவே போட்டுட்ருக்கா. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா முகத்துக்கு பவுட்ரு அடிக்க மாட்டாங்க, பவுட்ரு அடிக்காமல் தான் இருக்கா. அது பண்ணுறதுனால நல்ல ஒரு க்ளோயிங் வந்து கொடுக்குது, நல்லா இருக்குது பார்க்கவே பளிச்சுன்னு அழகாக இருந்தா. சுத்தமாக பவுட்ரு அடிக்கலைங்க, என்னால் வந்து பார்க்க நல்லா பிரைட்டாக அழகாக இருந்தா. சொல்லி வச்ச மாதிரி எங்கள் மாமியார் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூவில் தான் வந்து போட்டிருந்தாங்க. ஃபேமிலி வந்து ப்ளூவாக தான் வந்து போயிருந்தோம், நல்லா இருந்தது. இந்த சாரீக்குள்ள ப்ளவுஸுக்கு இப்போ ரீசெண்டாக நான் ஆரி ஒர்க் போட்டதுங்க. அந்த டிசைன் எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாரீ வந்து இந்த வீடு வந்து குடி போகும்போது வீடு கட்டின இன்ஜினியர் வந்து எங்களுக்கு எடுத்து வச்ச சாரீ. இப்போ தான் செகண்ட் டைம் வந்து கட்டுறேன். ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு 2 மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நானும் சாதனா வெற்றிக்குட்டி 3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 வீலரில் தான் வந்து போகிறோம். ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாங் ட்ராவல் பசங்களை கூட்டிகிட்டு வந்து நான் வரேன். இது வரைக்கும் வந்து லாங்கெல்லாம் சாதனா அப்பா வந்து விட்டதில்லை, வேறு வழி இல்லை, அவங்களால வந்து இடையில வர முடியல, நான் தான் கொண்டு வந்து விட்டாகணும் அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தான் பசங்களை கூட்டிகிட்டு ஹெல்மெட் போட்டுட்டு வந்தேன். ஏன்னா இவ்வளோ தூரம்லாம் சாதனா அப்பா வந்து தனியாக விட மாட்டாங்க என்ன வண்டியில். சென்னை டிராஃபிக் பற்றி எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அதுவும் இந்த OMR line சொல்லவே தேவையில்லை. பயம் இல்லாமல் ஓட்டிடுவேன். இருந்தாலும் பசங்களை வச்சுட்டு நாங்கள் இந்த டைம் வந்து ஃபஸ்ட் டைம் வர்றதுனால கொஞ்சம் பயத்தோட கொஞ்சம் பொறுமையாக தான் வந்தேன். பசங்களை கூட்டிகிட்டு நல்லபடியாக வந்து இந்த ஆனுவல் டே நடக்கிற அந்த மஹாலுக்கு வந்துட்டோம். ஸோ அதனால் இப்போ வந்து பர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க. சீக்கிரம் கொடுத்துட்டாங்கன்னா வந்து வீட்டுக்கு போய்ட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு மாமியை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. குட்டிக்கு வந்து டான்ஸ் காஸ்டியூம் வந்து நீங்கள் வீட்டிலே வந்து போட்டுட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா பசங்க வந்து பிஃபோர் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி கொண்டு வந்து விட சொல்லிட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்குட்டியை வந்து கேர்டேக்கர் அவங்க வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வந்து அந்த ஆனுவல் டேலாம் முடிஞ்சதுக்கப்புறமா தான் வெற்றி நம்மக்கிட்ட வருவான். ஆனுவல் டே ஃபங்க்ஷன் வச்சுருக்கிற ஏரியா வந்து ரொம்ப அமைதியாக நல்லா இருந்ததுங்க. இந்த மஹால் பார்க்கவும் ரொம்ப நல்லா நீட்டாக சூப்பராக இருந்தது. லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பக்கமே தான் வந்து வச்சுருந்தாங்க, கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இப்போ கொஞ்சம் லாங்காக இருந்ததுனால கொண்டு வந்து விட்டுட்டு திருப்பி வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது எனக்கு. வெற்றி படிக்கிற ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா 2 பிரான்ச்சு. மெயின் பிரான்ச்சு வந்து ஆனுவல் டே காலையிலே வந்து முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெற்றி படிக்கிற பிரான்ச்சு ஆஃப்டர்நூன் தான் வந்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. 3 மணிக்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். 2 பிரான்ச்சில் இருக்கிற டீச்சர்ஸு, கேர்டேக்கர்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே கலரில் தான் வந்து சாரீஸ் எடுத்து கொடுத்துருக்குறாங்க. பார்க்க நல்லா நீட்டாக அழகாக இருந்தது. Dark blue with pink colour border உள்ள சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி ஸ்கூலோட டீச்சர்ஸு. ஒரு மாதிரி parrot and dark green saree உள்ளது வந்து பார்த்திங்கன்னா மெயின் பிரான்ச் உள்ள டீச்சர்ஸு. நாங்கள் முன்னாடியே ஃபஸ்ட்டே வந்துட்டோம். அந்தளவுக்கு வந்து கூட்டம் யாரும் இல்லை. காலையிலே வந்து ஃபஸ்ட்டு பிரான்ச்சோட ஆனுவல் டே வந்து முடிஞ்சிச்சு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா டோர் ஓப்பன் பண்ணும்போதே வந்து இங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து அப்போ தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. டோர் ஓப்பன் பண்ணதுமே இந்த பிரியாணி ஸ்மெல் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பிரான்ச் உள்ள ஆனுவல் டே ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த வாட்டி இந்த எல்இடிலாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணியிருந்தாங்கங்க. நல்லா இருந்தது எல்லாமே.
அந்த பிரான்ச்சோட யூனிஃபார்ம் தான் நல்லா இருக்கு. அந்த லைட் அங்க அடிக்கிறது, அந்த லைட் அங்க அடிக்கிறதே எனக்கு
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த இயர் ஃபுல்லாக வந்து நடந்த ஃபெஸ்டிவல்ஸு, பசங்களோட வந்து கேம்ஸு, அவங்க என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணாங்களோ அதெல்லாம் வந்து லைட்டாக அந்த ஃபோட்டோ கிளிப்பிங்கோ வீடியோஸோடு வந்து ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே நல்லா க்யூட்டாக இருந்தது. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்க முடியாது இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு சான்ஸு கிடையாது. கிளாஸில் என்ன நடக்குது, பசங்க என்ன பண்ணுறாங்கங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியாது. இதில் அவங்க ஷேர் பண்ணும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது. நம்ம ஒவ்வொரு கேம்ஸு என்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸும் வந்து இன்ஸ்டாவில் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாட்ஸ்அப்லேயும் வந்து ஷேர் பண்ணுவாங்க. நமக்கு ஷேர் பண்ணது இல்லாமல் அதில் என்ன எக்ஸ்ட்ரா நம்ம என்னென்ன பார்க்காம இருந்தோம் அதெல்லாமே இதில் வந்து காமிச்சிருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த இயர் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ஏரியாவிலே வந்து மரம் நடுற விழா வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதில் பண்ண அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. இதில் நானும் வந்து இருக்கிறேன். ஸ்க்ரீனில் என்ன பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோட வந்து பாட்டி எல்லாரையும் வந்து கூப்பிட்டு தான் வந்து குத்து விளக்கு ஏற்றி ஃபங்க்ஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இதே மாதிரி பண்ணுறது வந்து பார்க்க புதுசாக இருந்தது, நல்லாவும் இருந்தது. அது முடிஞ்சதுமே தமிழ் தாய் வாழ்த்து. லாஸ்ட் இயர் வந்து வெற்றிக்குட்டி தமிழ் தாய் வாழ்த்து வந்து பாடுனா இந்த வருஷமும் ஸ்டேஜில் வந்து பாடுறான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மற்ற டான்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வெற்றிக்குட்டி வந்து காக்கை சிறுகு நிலை பாட்டு வந்து பாடுறான். தமிழ் தாய் வாழ்த்து ஒரு டான்ஸு ஒரு ஸ்கிட்டில் வந்து இருந்தான்.
ஸ்கூல் நேம் லாஸ்ட்டாக போட்டிருக்காங்க.
Shortly you will be the
Next, வெற்றி கேள்வி கேட்டுட்டேனா? இல்ல இல்ல, நான் இப்போ நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். Sir, how many bones are there in human body?
206.
Shivanya, who is the consume?
Animals or humans?
Very good.
Vetrikutty dance வந்து பார்த்திங்கன்னா கிராமிய பாடல்கள் 2-3 பாடல் வந்து வரும். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மணப்பாறை மாடு கட்டி அது அந்த பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இது அந்த பாட்டோட போட்டோன்னா கண்டிப்பாக காப்பிரைட் கிளைம் வந்து வருங்கிறனால நான் வந்து பாட்டு இதில் வந்து நான் போடலை. முடிஞ்சால் வந்து ஷார்ட்ஸில் வந்து இந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி வீடியோ எடிட் பண்ணி போட முடியுமான்னு வந்து நான் பார்க்குறேன். அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து பேக்ரவுண்டில் எல்இடியில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த பிக்சர்ஸ் வீடியோஸ்லாம் வந்து போட்டிருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்தது. வெற்றிக்குட்டி அப்படி அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மழலையோட அந்த டான்ஸ் வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. வெற்றிக்குட்டி அவனுக்கு கூட ஆடுற பேர் வந்து பார்த்திங்கன்னா அவள் பேர் வந்து சிவன்யா. அவங்க கிளாஸில் வந்து அந்த சிவன்யாங்கிற பொண்ணு வெற்றிக்குட்டிக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவள்.
வருஷ பயிரெல்லாம் வளர்ந்து விளைச்சல் அமோகமா இருக்கு. சரி சரி, கடவுளுக்கு ஒரு நன்றியை சொல்லி ஒரு திருவிழாவை கொண்டாடுவோமா?
ஆனுவல் டே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சு வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 6 மணி வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து டீ போட்டு குடிச்சிட்டு மேலே வந்துட்டோம். என்னோடய கொழுந்தனாரும் வந்து வந்துட்டாங்க. மாமியும் பாப்பாவும் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக நேராக பாண்டிச்சேரி போயிட்டு குழந்தைய வந்து பார்த்துட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து ஊருக்கு வந்து போகிறாங்க. கீழே காற்று சுத்தமாக வரமாட்டேங்கிட்டு மேலே தாங்க வந்து எல்லாருமே உட்காந்து பேசிட்டு படுத்திருந்தோம். அதுக்கப்புறம் டக்குன்னு வந்து சரி இங்கே வந்து ஒரு ரெடியாக டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து இட்லி ஊற்றுறதுக்கு சட்னி அரைக்கிறதுக்கு எல்லாமே ரெடியாக மேலே எடுத்து வந்து வச்சுட்டு இங்கே இட்லி சுட்டு சட்னி அரைச்சி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நைட்டு ஒரு 11 மணி வரைக்கும் இங்கே தாங்க வந்து இருந்தோம். அதுக்கப்புறமா தான் வந்து கீழே இறங்கி போனோம். அப்படியே ஃபேமிலியாக ஒன்றா உட்காந்து ஜாலியாக கதை அடிச்சுக்கிட்டு அப்படியே இங்கேயே வந்து காத்தாட வந்து டிஃபன் செஞ்சு சாப்பிட்டது வந்து ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். கொழுந்தனார் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் இருட்டதாக இருந்தது, வெளிச்சம் கம்மியாக இருக்கிறதுனால லைட்டாக தான் வந்து தெரியும். இந்த டே ஃபுல்லாகவே ரொம்ப ஜாலியாக வந்து போச்சுங்க. இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.